அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணமானது இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினான்காம் தேதி என்று வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்குதுங்க. இந்த மார்ச் பதினான்காம் தேதி நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்பட போகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர கிரகணமானது வானில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலுமே கூட இது இயற்கையான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த ஜோதிட கணிப்பில் பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுத்து இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா மாறுபட போகிறது. அதிலே குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு சந்திர கிரகணத்தினுடைய தாக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவர்களுக்கு இந்த ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழல் அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகக்கூடியது தாங்க இந்த சந்திர கிரகணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சந்திர கிரகணம் இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக இருப்பதனால இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது தோன்றுது, சந்திர கிரகணம் தோன்றக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத குறித்தும், அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தினால வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு சூழல்களானது அமைய போகிறது அப்படிங்கிறது குறித்து தான் நம்மளுடைய பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு உண்மையாக இருந்தது அப்படின்னா எஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் வந்து டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கின்றது. இதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோலி பண்டிகையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த சந்திர கிரகணமானது கன்னிராசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுதுங்க. இந்திய நேரப்படி பதினான்காம் தேதி காலை ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி பிற்பகல் மூணு ஐம்பத்தி ஏழு வரை வந்து பார்த்தீங்கன்னா நடக்க இருக்கிறது. இந்த சந்திர கிரகணம் கன்னிராசியில் சூரியனை நட்சத்திர நாயகனாக வந்து கொண்ட உத்திரம் நட்சத்திரத்தில் நடக்க உள்ளதுனால இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், இவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ளப் போகின்றார்கள் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த சந்திர கிரகணங்கள் ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் கிரக மாற்றத்தினுடைய பயிற்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏற்படுவதனால இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கின்றார். அவரோடு ராகுவும் இணைந்திருப்பதனால நிதானத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்களாக இது இருக்குங்க. தன லாபாதிபதி புதனுடன் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இணைந்திருப்பதனால உங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நிறைவுகள் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனாலுமே மன அமைதிகளானது உங்களுக்கு குறையும்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்ததை நினைத்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாதுங்க. கண்டக சனியினுடைய ஆதிக்கமும் இருப்பதனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையானது உங்களுக்கு தேவை. மூட்டு வலி, முழங்கால் வலி என்று வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் உள்ளார். இதனுடைய விளைவாக உங்களுக்கு வருமானங்கள் பற்றாக்குறைகளானது ஏற்படலாங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கக்கூடிய ஒரு சூழலானது உருவாகும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையினால நிறைய பிரச்சனைகளானது உங்களுக்கு வரலாம். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் என்று செய்யக்கூடிய முயற்சிகளும் தாமதப்படும். பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன்களை கருதி எடுத்த முயற்சிகளில் இடையூறுகளானது உங்களுக்கு ஏற்படலாம். பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகையினாலும் பிரச்சனைகளானது வரும் என்பதனால எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. அதேபோல் மீனத்தில் உள்ள புதன் பங்குனி நான்காம் தேதி வக்ர இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வருகின்றார். உங்களுடைய ராசிக்கு தனலாபாதிபதியான புதன் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரங்கள் மிக அற்புதமான நேரங்களாகும். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் பல வழிகளிலுமே வந்து பையை நிரப்பக்கூடியதாக வந்து காணப்படுங்க. அதேபோல் பாசமிக்க நண்பர்கள் நேசக்கரம் நீட்டுவார்கள். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிகளுக்கு கேட்ட இடத்தில் உதவிகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் செய்யக்கூடிய முயற்சியில் ஆர்வத்தை காட்டுவார்கள். அதற்கு நண்பர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். சொத்துக்களால் ஆதாயங்களானது உண்டுங்க. பொது வாழ்வில் ஈட்டு இருப்பவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர்களானது கிடைக்கும். தற்போது மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெறுகிறாரு. அதனால் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பத்து ஆகிய இடங்களான அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை யோகங்கள் பெற்றிருப்பது உங்களுக்கு தொட்ட காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். கற்ற கல்விக்கேற்ற வேலைகள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கடமையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரிவர செய்து உங்களுடைய அலுவலகத்தில் உள்ளவர்களிடம் பாராட்டையும் நீங்கள் பெறுவீர். மேலுமே உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது செவ்வாய், அது வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியில் நீச்சம் பெறுது. நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. உங்களுக்கு தைரியங்களும் தன்னம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறையுங்க. தடைகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. உங்களுக்கு மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகம் ஏற்படும். பூமியால், பிள்ளைகளால் என்ற அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. இது போன்ற நேரங்களில் பிறருக்கு பொறுப்புகள் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகளினுடைய பாசங்களானது குறையும். வெளியிடங்களுக்கு செல்லும் போது விவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எளிதில் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் அதை விரிவு செய்யக்கூடிய முயற்சியில் ஆர்வத்தை காட்டுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் புகழும் கூடுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோரினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்குங்க. பெண்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். வருமானங்கள் போதுமானதாகவே வந்து இருக்கும். மேலுமே சிம்மராசிக்காரர்களுக்கு காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அனுகூலங்களானது உண்டாகுங்க. முயற்சிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான ஒரு தீர்ப்பானது கிடைக்குங்க. எதிர்பாராத பணவரவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகளானது இப்பொழுது உண்டு. ராகு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருப்பதனால கொஞ்சம் முன்னேற்றத்திற்கு தடைகள் இருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். புதிய பொருட்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆதாயங்களும் ஏற்படுங்க. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமாக இல்லை என்பதனால குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வீண் விவாதங்கள், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது தோன்றக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளுடைய வகையில் பெருமையானது சேருங்க. உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் சிலர் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை நீங்கள் கடைபிடிப்பது ரொம்ப அவசியம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். உத்தியோகத்தில் பணிச்சுமைகளானது இப்பொழுது அதிகரிக்கும். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்தவும். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அவர்களுடைய கோபத்தில் எதுவுமே கூறினாலும் மௌனமாக இருப்பது பிற்காலத்திற்கு நல்லது. தொழில் வியாபாரங்களானது சுமாராக தான் இருக்கும். போட்டிகளும் அதிகரிக்குங்க. சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வுகளும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடுங்க. அதே போல் புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்களானது தாமதமாகவே வந்து முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் அனைவரையுமே அனுசரித்து செல்வது நல்லதுங்க. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். மேலுமே உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே செய்வது நன்மையை கொடுக்குங்க. தேவையான பண உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களானது ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியங்களும் முடியுங்க. சக ஊழியர்கள் ஆதரவும் இப்பொழுது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது ஏற்படும். கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் கூறி ஆலோசனையை கேட்பதை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் அக்கறையும் காட்டுவீர்.
உறவினர் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்குங்க. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு ஏற்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.